Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
எம்ஜிஆருக்கு மட்டுமே தெரிந்த நடிகை ஜெயலலிதா பற்றிய அந்த ஒரு சம்பவம். இந்திய அரசியலில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக திகழ்ந்தவர் ஜெயலலிதா. தான் கால் பதித்த துறையில் எல்லாம் முதன்மை நிலையில் இருந்தவர். பள்ளியில் ஸ்டேட் ரேங்க், நடிப்பில் இருந்து தான் விலகும் வரை முதன்மை நாயகியாக இருந்தார். அதே போல அரசியலிலும் தான் இருக்கும் வரை முதல்வராகவே இருந்தார். ஜெயலலிதாவை அனைவரும் ஒரு இரும்பு பெண்மணி என கூறுவார்கள். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக செவி வழி செய்தியாக கேட்டறியப்படும் அந்த சம்பவம் இதோ. ராஜஸ்தானில் அடிமை பெண் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவமாக இது கூறப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் சௌகரியங்கள் நிறைந்த கேரவன் வசதிகள் பெரியதாக இல்லை. அப்போது பாலைவன மணலில் ஜெயலலிதாவை இழுத்து செல்வது போன்ற ஒரு காட்சி. அப்போது டூ போட்டுக் கொள்ளலாம் என படப்பிடிப்பு குழுவில் பலர் கூறியும் அதை மறுத்து தானே நடிக்க தயாரானாராம் ஜெயலலிதா. இது ஜெயலலிதாவிற்கு முதல் முறை அல்ல. பல முறை கடின காட்சிகளில் டூப் போடாமல் நடித்துள்ளார். எம்ஜிஆர் அறிவுரை கூறியும் கூட அதை கேட்காமல் பாலைவன மணலில் இழுத்து செல்லப்படும் அந்த காட்சியில் ஜெயலலிதா நடித்தாராம். எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு ஏதாவது ஆனால் அது படத்தை தயாரிப்பு நிர்வாகம், இயக்குனர் குழு, படப்பிடிப்பு குழு என பலரை பாதிக்கும் என்பதை மனதிற்கொண்டு அச்சத்தில் ஆழ்ந்தாராம்.
Tamil voice dot com.
அந்த அக்னி வெயிலில் பெரிய மணல் மேட்டில் படம் காட்சிப்படுத்தப்படுகிறது. திடீரென பலத்த காற்றில் எல்லாம் தூக்கி வாரி போட ஜெயலலிதா காணாமல் போகிறார். படப்பிடிப்பு குழு அனைவரும் பதட்டத்தில் ஆள எம்ஜிஆர் உட்பட அனைவரும் ஜெயலலிதாவை தேடி ஓடுகின்றனர். அப்போது ஒரு மணல் மேட்டில் ஜெயலலிதாவின் செயலை தெரிய அவரை காப்பாற்றி மருத்துவமனைக்கு அழைத்து செல்கின்றனர். ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது எம்ஜிஆர் தவிர வேறு எவரும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. உன்மேல் கொண்ட பாசத்தால் தானே அனைவரும் உன்னை காண வெளியே காத்திருக்கின்றனர் என எம்ஜிஆர் ஜெயவிடம் கேட்கிறார். அதற்கு இரும்பு பெண்மணி ஜெயலலிதா, நான் வலியோடு இருப்பதை யாரும் பார்க்கக்கூடாது, என்மேல் யாரும் பரிதாபம் கொள்ளக்கூடாது, நான் அழக்கூடாது, நான் அழுவதை யாரும் பார்க்கக்கூடாது என பதில் கூறினாராம். எம்ஜிஆர் ஏதும் பேசாமல் நகர்ந்து விட்டார். பத்து நாட்கள் கழித்து மீண்டும் படப்பிடிப்பு நடக்கிறது. தளத்திற்கு மலர்ந்த முகத்துடன் புன்னகையுடனும் வந்து நடிக்க துவங்கினாராம் ஜெயலலிதா. அதைக் கண்டு அங்கிருந்த படப்பிடிப்பு குழு மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.